ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் 19. திருமதி பரணி மீனா அவர்களிடம் ஜோதிடம் பார்க்க வருபவர்களுக்கு ஏதேனும் தீராத, தீர்க்கவே முடியாத பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அவர்களை இவர் பாட்டியிடம் சென்று பிரார்த்திக்கும்படி ஆலோசனை கூறுவதை வழக்கமாக வைத்திருந்தார். ஒரு முறை இவரிடம் ஒரு பெண்மணி ஜோதிடம் பார்க்க வந்தார். அப்பெண்மணிக்கும் அவரது கணவருக்கும் கருத்து வேறுபாட்டால் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வருவதாகவும் அதனுடைய தீர்ப்பு இன்னும் 4 அல்லது 5 நாட்களுக்குள் வந்துவிடும் என்றும் தீர்ப்பு உறுதியாக விவாகரத்தாகத்தான் வரும் என்றும் கூறி அழுது புலம்பினார். திருமதி பரணி மீனா அவர்கள் என்ன செய்வது என யோசித்து பாட்டியை பற்றியும் பாட்டியின் மகிமையை பற்றியும் கிருபையை பற்றியும் அப்பெண்மணியிடம் எடுத்து கூறி, வாருங்கள் போய் பாட்டியை பார்த்து வரலாம் என கூறி இருவரும் பாட்டியிடம் சென்றார்கள். பாட்டியிடம் அதீதமாக மக்களின் கூட்டம் இருந்தது. இவர்கள் இருவர் சென்ற அவ்வேளையில் பக்தர்கள் கொண்டு வந்த இனிப்புகளையும் பழங்களையும் பாட்டி ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசி வழங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் கண்ணீர் விட்ட பெண்மணிக்கு மட்டும் ஏதும் பாட்டி தரவில்லை. மாறாக பாட்டி அந்த அபல பெண்ணை தன் அருகாமையில் அழைத்து அவளது சிரசில் அழகான ஒரு பூவை வைத்துவிட்டு ஆசி வழங்கினார் நம் பகவான் பாட்டி சித்தர். ஆசி பெறப்பட்ட அப்பெண்மணி சற்றே சந்தேகத்துடன் தீர்ப்பு வர இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் பாட்டி எப்படி தீர்ப்பை தடுத்து நிறுத்துவார் என திருமதி பரணி மீனா அவர்களிடம் வினவ, இவரோ எல்லாம் பாட்டி பார்த்துக் கொள்வார், இனி கவலையை விடுங்கள், அமைதியாக இருங்கள் என இவர் ஆறுதலும் கூறினார். அப்போதும் அவர் பாட்டியின் மீது நம்பிக்கையற்றவராகத்தான் இருந்தார் அப்பெண்மணி. ஏனென்றால் இறுதி கட்டத்தில் விவாகரத்து வழக்கு இருந்தது என்பதினால். ஓர் திங்கட்கிழமை இருவரும் நீதிமன்றத்தில் கையெழுத்து போட்டு விவாகரத்து பெற்றுக் கொள்ளும் சூழ்நிலையில் அப்பெண்ணோ நம்பிக்கையற்று கதிகலங்கி போயிருந்தார்.
திடீரென சனிக்கிழமை அவரது கணவருக்கு விபத்து ஏற்பட்டு கால் முறிவு ஏற்பட, அப்பெண்ணின் கணவர் தனது வாயாலேயே தனது மனைவியையும் குழந்தையும் அனாதையாய் விட்டுவிட்டு விவாகரத்து கேட்டதினால் இறைவன் எனக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்து விட்டார் என வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு மனம் மாறி அன்பு செய்ய இருவரும் இணைந்து இன்பமாக ஒற்றுமையாக இன்று வரை குடும்பம் நடத்தி வருகிறார்கள். இத்தம்பதிகள் பாட்டியின் அதிதீவிர பக்தர்களாக இன்று வரை இருக்கின்றனர். இருவரும் நீதிமன்றம் செல்லாத நிலையில் வழக்கு தள்ளுபடியானது. எல்லாம் பாட்டியின் கருணை, எல்லாம் பாட்டியின் கருணை. ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.